வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் கவிஞர் சிவா. இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிற கவிதை காதல் சுகம் தாராயோ என்ற தலைப்பில் தான் பார்க்க இருக்கோம். இது ஒரு காதல் கவிதை. வாருங்கள், கவிதையை காண்போம். கண்ணே கருவிழியே காதல் சுகம் தாராயோ, பெண்ணே பெருமகளே என்னை நம்பி வாராயோ, நீந்தி செல்லும் மீனை போல நித்தமும் என் இதயத்தில் பயணம் செய்கிறாய், நித்திரையை திருடிச் சென்று இதயத்தின் ஓரத்தில் உறங்கி கிடக்கிறாய். பாசமென்றால் நீதான், பரிசமென்றால் நீதான், பார்வையில் படகு ஓட்டும் பயந்தமிழும் நீதான். அன்னக்கிளியே அழகு ரதியே, செப்பேட்டில் பதிவிறக்கி பூமி பந்தில் பிறந்தவளே, மீசையோர முடியாவும் ஈட்டியாய் மாறிப்போனதே பொன்னியின் வாசம்பட்டு. நறுமணம் வீசுவது தென்றல் என்று கூறி வந்தேன், ஆனால் தென்றலுக்கே நறுமணத்தை கொடையாக அளித்தவள் நீதானே. பரவசமூட்டும் பாதகி, பரவசமூட்டும் பாதகி, காதல் சுகம் தாராயோ, தயக்கமின்றி அனுதினமும். நன்றி, வணக்கம்.